ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சென்னையில் எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தை பார்க்கலாம் வாங்க. இது டேபிள் ஆரஞ்சு செடி. எவ்வளோ காய்கள் இருக்குது பாருங்கள். ரொம்பவே புளிப்பாக இருக்குது இதோட காய்கள். நிறைய காய் இருக்குது. ஒரு சின்ன செடியில் அவ்வளோ காயும் இருக்குது. இதில் வெயில் காலத்தில் ஜூஸ் போட்டு குடிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு. இந்த பக்கம் பச்சை மிளகாய் செடி இருக்குது. நல்லா காரமாக இருந்துச்சு இந்த பச்சை மிளகா. ஒரே ஒரு செடி தான் இருக்குது, ஆனால் அதில் எவ்வளோ காய்கள் இருக்குது பாருங்கள். இந்த ஒரு செடியிலேயே ஒரு 30லேருந்து 40 பச்சை மிளகா இருக்கும். இது தக்காளி செடி. இது கீரை செடி, இப்போ தான் விதை போட்டு வளர்ந்துட்டுருக்கு. இது வாழைக்கன்று. இது இந்த சைட் ஃபுல்லாகவே தக்காளி செடிங்க தான். இப்போ தான் நாற்று விட்டு நட்டு வச்சதுனால நிறைய பூ வளர்ந்துட்டுருக்கு. 1-2 காய்கள் மட்டும் இருந்துச்சு. புயலுக்கு அப்புறமா இப்போ தான் தக்காளி நாற்று நட்டு வச்சுருக்காங்க. இது மணி பிளான்ட்டுக்காக 2 டயர் வச்சு அதில் மண் போட்டு வச்சுருக்காங்க. இது மஞ்சள் கிழங்கு. கிழங்கு வச்சோம், இது நல்லா செடியாக வளர்ந்துருச்சு. இது மேரிகோல்டு எல்லோ கலர். துளசி செடி. ஏற்கனவே இருந்த துளசி செடி போயிடுச்சு, அதனால இப்போ புதுசாக வச்சுருக்கோம். இதெல்லாம் போன இதில் சீசனில் வளர்ந்த கொடிகள். இது பீர்க்கங்காய் கொடி, இப்போ தான் பூத்துட்ருக்கு. இதெல்லாம் கம்போஸ்ட்டை வச்சுருக்க பேக்ஸ். இது கொய்யா மரம், அதுவுமே க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்காங்க. எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்கள். நாங்கள் போன டைமில் ஒரு 10லேருந்து 15 பிஞ்சு இருந்தது. ரொம்பவே இனிப்பாக இருக்குன்னு சொன்னாங்க இதோட பழங்கள். இது செடி வாங்கிலாம் வைக்கல, கொய்யா பழத்துலேருந்து விதை எடுத்து போட்டதில் இவ்வளோ பெரிய மரமாக வளர்ந்துருக்கு. அங்கங்கே பிஞ்சுகள் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தா அவரைக்கொடி, அதுவும் நல்லா செழிப்பாக வளர்ந்துருக்கு. இதுக்கு எந்த விதமான ஃபர்டிலைசர்ஸ் எதுவுமே யூஸ் பண்ணுறதில்ல. இந்த மீன் அமிலம் அப்புறம் இந்த கம்போஸ்ட் யூஸ் பண்ணுறாங்க. அதனாலேயே நல்லா செழிப்பாக வளருது. அவரைக்கொடியில் இப்போ தான் பூக்கள் பூத்து பிஞ்சு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த பக்கம் அரளி செடி இருக்குது, பிங்க் கலர்.
இது வாஸ்து செடி. இது சொரக்காய் கொடி. இப்போதைக்கு காய்கள் எதுவும் பெருசாக இல்லை, ஒரே ஒரு சொரக்காய் மட்டும் இருக்குது பாருங்கள். இது ஆப்பிள் பெரி. நம்ம சீமை இலந்தைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த செடி. இது வாங்கி வச்சு ஒரு 3 மாதம்தான் ஆகுதுன்னு சொன்னாங்க. ஆனால் நல்லா காய் பிடிச்சிருக்கு. நல்லா இனிப்பாக இருந்துச்சு இதோட காய்கள். இது சப்போட்டா மரம். இது வாங்கி வச்சு ஒரு 4லேருந்து 5 மாதம் வரைக்கும் ஆச்சுன்னு சொன்னாங்க. ஒரே ஒரு பூ மொட்டு வச்சிருக்கு. இது ரெண்டுமே ட்ரம்மில் வச்சுருக்காங்க. இந்த பக்கம் லெமன் செடி இருக்குது. இது எல்லாமே ப்ரூன் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ தான் துளிர்த்து வந்துட்டுருக்கு. இந்த பக்கமும் மேரிகோல்டு நாற்று தான் இருக்குது. கருவேப்பிலை கன்று பாருங்கள், எவ்வளோ தள தளன்னு நல்லா இருக்குது. இந்த பக்கம் ஃபுல்லாகவே வெண்டைக்காய் செடிகள் தான். ஒரு சீசனில் எல்லாமே காய்ச்சி முடிச்சிருச்சு. திரும்பவும் கட் பண்ணி விட்டதுக்கப்புறமா துளிர்த்து வந்து டெய்லி காய்கள் தருது நமக்கு. நிறைய வெண்டைக்காய் செடிகள் இருக்குது. நம்ம வீட்டு யூஸ்க்கு ஒரு 4 வெண்டைக்காய் செடி, ஒரு கத்திரிக்காய் செடி இருந்தாலே போதும். இது நித்தியமல்லி செடி. இப்போ தான் கொடி படர்ந்துட்டுருக்கு. ஈவினிங் ஆச்சுன்னா ரொம்ப நல்ல வாசனையாக இருக்குது. கொடி பாருங்கள், இப்போ தான் மேலே படருது. இந்த பக்கம் பார்த்தா மணி பிளான்ட்டு, கற்றாழை செடி இருக்குது. அதுக்கப்புறம் கோழிக்கொண்டை நல்லா டார்க் ரெட் கலரில் இருக்குது. இது சாமிக்கு மாலை சாத்தினப்போ அந்த மாலையிலேருந்து உதிர்த்த விதையிலேருந்து போட்ட செடி. இது நித்திய கல்யாணி செடி. கோழிக்கொண்டை நல்லா டார்க் ரெட்டாக இருக்குது. கலர் ரொம்ப நல்லா இருக்குது. கதவு ஓப்பன் பண்ண உடனே இந்த மாதிரி பூச்செடி வச்சுருந்தா ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொல்லி இங்கே வச்சுருக்காங்க. நாங்கள் அன்றைக்கி பல்லாவரம் சந்தைக்கு போயிருந்தோம். கொஞ்சம் செடிகள் எல்லாம் வாங்கினோம், பார்க்கலாம் வாங்க. இது கொய்யாக்காய் செடி. இவ்வளோண்டு சின்ன செடியில் ஒரு பிஞ்சு இருக்குது பாருங்கள். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அப்புறம் 3 ரோஸ் செடி 100 ரூபான்னு வாங்கியிருந்தோம். வெத்தலை செடி பாருங்கள், வெத்தலை பாருங்கள் எவ்வளோ ஒரு இலையே எவ்வளோ பெருசு இருக்குது. 3 ரோஸ் செடி 100 ரூபா. கொஞ்சம் நாற்றுகள் வாங்கியிருந்தோம். மேரிகோல்டில் ஒரு சில வெரைட்டி வாங்கியிருந்தோம். அப்புறம் கனகாம்பரம் செடி வாங்கியிருந்தோம்.
அங்கே நாற்றுகள் எல்லாம் ரொம்ப கம்மி விலையில தான் இருக்குது. ஆனால் 4 நாற்று வாங்கினோன்னா ஒரு 2 நாற்று தான் பொழைக்குது. இது படிக்கட்டு ஏறி வர வழியில் மணி பிளான்ட் இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கு பார்க்க. போன சீசனில் காய்ச்ச காய்கறிகள் இதெல்லாம். எவ்வளோ வெண்டைக்காய் இருக்குது பாருங்கள். கொத்தவரங்காய், வெண்டைக்காய், டேபிள் ஆரஞ்சு, இது ஃபுல்லாக புடலங்காய், வரி புடலங்காய். புயலுக்கு முன்னாடி இவ்வளோ காய்கள் காய்ச்சிட்டு இருந்திருக்கு. புயலுக்கு அப்புறமா எல்லா கொடி எல்லாமே நாஸ்தி ஆயிடுச்சு. திரும்ப இப்போ தான் வளர்ந்துட்டுருக்கு. இது பச்சை கத்திரிக்காய். பச்சை கத்திரிக்காய் செடி பாருங்கள். இது தோசைக்காய், அப்புறம் வெண்டைக்காய். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.